இங்க்ஃபெஸ்ட் டேலன்ஷியா 2024 அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்கே நடந்துட்டு இருக்கு. இது சாதாரண நிகழ்வு கிடையவே கிடையாது. இது எங்களோட ரெண்டாவது எடிஷன். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நார்மல் குழந்தைங்களும் சோ கால்ட் ஸ்பெஷல் குழந்தைங்களும் சேர்ந்து ஒருங்கிணைந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ், கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் இங்கே பண்ணுறோம். மூணு விதமான கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ். ஒன்று வந்து டான்ஸ், இன்னொன்று வந்து மியூசிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், இன்னொன்று வந்து மைம் அப்படின்னு மூணு கேட்டகரி ஆஃப் ஈவெண்ட்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இது மாதிரி நடக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது எதுக்கு இந்த முயற்சி? இது கௌமாரம் பிரசாந்தி எடுத்திருக்கிற ஒரு பெரிய பெரிய முயற்சி. எங்களுக்கு தெரியும் இது ரொம்ப அவ்வளோ சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ஒருங்கிணைந்த சமுதாயமா நம்ம மாத்துறதுக்கான ஒவ்வொரு முயற்சி தான் இது. நிறைய விஷயம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் அதை தாண்டி கொஞ்சம் பெருசா பண்ணது தான் இது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 8-9 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நார்மல் குழந்தைங்க பிளஸ் நியூரோ டைவர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. வந்து நேத்தே வந்து இங்க தங்கி இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் காலையில ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸ் போச்சு. கிட்டத்தட்ட 350 பார்ட்டிசிபென்ட்ஸ் 15-16 ஸ்கூல்ல இருந்து, அது போக ஸ்கூல்ல தாண்டி பெற்றோர்கள் சிதம்பரம், சென்னை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து வீடியோல பிராக்டிஸ் பண்ணி, வீடியோ கால்ல பிராக்டிஸ் பண்ணி நேத்து தான் இங்க வந்து ப்ராக்டிக்கலா ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே எங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதை தாண்டி ஒரு செலிபிரிட்டி கெஸ்ட் இன்னைக்கு ட்ரம் சிவமணி அவர் வந்து இந்த குழந்தைங்களுக்காக அவரோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கு பாம்பேலேருந்து இங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ், யார் தனியாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணலை, ஒரு neuro typical so call normal, ரெண்டு neuro diverse so call autism பசங்களோட சேர்ந்து இன்னைக்கு அவர் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாரு. இதே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். நிறைய நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேஷ் ப்ரைஸ் காம்படிஷன்ல இருக்கு. இப்போ ஃபைனல்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. மார்னிங் ப்ரிலிம்ல முடிஞ்சு செலக்ட் ஆனவங்க இப்போ ஃபைனல்ஸ் நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதுதான் சார் நான் சொன்ன மாதிரி, நான் ஒரு அம்மா, சிறப்பு தாய் தான். என் குழந்தைய நான் வெளியில கூட்டிட்டு போனா எல்லாருமே ஒரு வித்தியாசமா பாக்குறாங்க. முக்காவாசி பேர், எல்லாரும் இல்லைனாலும் முக்காவாசி பேர் இந்த குழந்தைங்கள ஒரு மாதிரி பாக்குறாங்க. இன்னும் ஆட்டிசம் குழந்தைங்கெல்லாம் போனா கத்தி உருண்டு இந்த மாதிரிலாம் பண்றப்போ இவங்களெல்லாம் ஏன் நீங்க வெளியில கூட்டிட்டு வர்றீங்க அப்படி கேட்கிறப்போ அந்த பெற்றோர்கள் கூனி குறுகி அந்த வீட்லயே எவ்வளோ நாள் தாங்க அடங்கி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க இப்படிதான் இருப்பாங்க. அவங்கள நம்ம புரிஞ்சு ஏத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க காமிக்கணும், இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க, இவங்கனால இவ்வளோ பண்ண முடியும், நம்ம சமுதாயம் இவங்களை வந்து ஒருங்கிணைந்து நம்ம பயணமாகணும், அவ்வளவுதான்.
இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எடிஷன் 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து கோயம்புத்தூர் அளவில் பண்ணியிருந்தோம். பெரிய சக்ஸஸ் இருந்தது. இந்த தடவை ஒரு பெரிய முயற்சி தான் இது. மேபி ஒரு இந்த வருஷம் இது பண்ணுறோம் இங்க் ஃபெஸ்ட் டேலன்ஷியா. அடுத்த வருஷம் ஸ்பெஷல் வாக்கத்தான் பண்ணுவோம் டிசம்பரில். அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் டேலன்ஷியா பண்ணுவோம். அது இந்தியாவில் இருக்கிற மித்த ஸ்டேட்ஸ்லையும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கோம்.
நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து, பாம்பேலேருந்து கோயம்புத்தூர் வந்து இந்த ஃபங்க்ஷன் தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது எல்லாம் பணக்காரனுங்க இருக்கிற துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Thank you, thank you.
இருக்கிறவங்க தயவுசெய்து செய்யுங்க.